சின்ன பசங்க வந்து இந்த குண்டு விளாட்டை இன்னுமே மறக்கலைங்க. Okay done. எருதிமக்கால்பட்டி கிராமத்தில் விளையாட்டு போட்டி பொங்கலை முன்னிட்டு நடந்துக்கிட்டு இருக்குங்க.
உங்களுக்கு வச்சுக்கே இருக்க முடியுமா?
நிறையா வந்து விசேஷமாக நடந்துகிட்ருக்கும். கிராமத்தில் வந்துட்டு சின்ன சின்ன பண்டிகை கூட சுவாரஸ்யமாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் கொண்டுட்டு போவாங்க. உண்மையிலேயே அந்த ஒரு சின்ன சின்ன மூமெண்ட்ஸ்லாம் மறக்க முடியாது, கிடைக்காது. அந்தளவுக்கு கலாச்சாரம் ஃபுல்லாக மாறிட்டே போயிட்டுருக்கு. பாருங்கள், எல்லாமே மாறிட்டு வருது. இந்த கிராமத்து கல்ச்சர், இந்த மாதிரி விஷயங்கள், கிராமப்புற வாழ்க்கை எப்படி இருக்குது, கிராமத்தில் எப்படி திருவிழா கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து பண்ணிகிட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணி விடுங்க காய்ஸ். Thank you.
3. நல்லா லைட்டா உடைங்க. பானை யாரான்னு பாத்துக்க. பானை சைட்ல கொடுத்து பவுன் வச்சிட போறாங்க. அது உடஞ்சா கீழே கிடக்கும் பாரு பலவனை. யார் வெற்றி பெற்றா? அக்கா ஜெயிச்சவங்க யாருக்கா? கை தூக்குங்க. எலிக்கா ரெடியா? 1 2. நான் சொன்ன பிறகு வாய் திரி சொன்னாலே வாயிலே வைக்கணும். அது ரெடியா இருக்கீங்க? ரெடியா? 1 2. அந்த அக்காவை ஊதிருச்சு பாதி சொல்ல உடனே. 1 2 3. ஆகா, அந்த பலூன் எடுத்து கூட அவன கூட ஒண்ணு பானை உடச்சிருச்சு. அந்த பலூனை கூட அவங்கண்ட அவங்க ஒண்ணு உடச்சிருக்காங்க. பெரியம்மா நல்லா வச்சு பெரியம்மா. ரெண்டு பானை உடச்சிருச்சு. இன்னும் ஒண்ணுதான். அவங்க ஒண்ணு உடச்சிருக்காங்க, இங்க ஒண்ணு உடைக்கல. பானை அவர்கள் வெற்றி பெற்றார். பானை அவர்கள் வெற்றி பெற்றார். ஹலோ, 1 2 3.
வாங்க, நீங்க வந்து ஓடி வளர்த்துக்கலாம். எப்போதும் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. இவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட், இவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட். இப்பெல்லாம் பார்த்தாச்சு நாங்க யாருன்னு. அவங்க ரெண்டு பேரும் போய் எழுதிக்கிறேன், ரெண்டு பேரும் போய். அடுத்து யார் நெக்ஸ்ட் வாங்க. 3 முடிச்சு போட்டு கொண்டு வாங்க. வெற்றி பெற்றா இவங்க ரெண்டு பேரும் வெற்றி பெற்றா. இவங்க ஃபர்ஸ்ட், அவங்க ரெண்டு பேரும் எழுதிக்கிறேன். சும்மா சைடில் சும்மா இருங்க. ஏய் உரா உரா அவங்க தள்ளி அங்க இருக்கு. அதை போறா, அதை போறா, அதை போறா, போடுறா. அக்கா டைம் ஓவருக்கா, டைம் முடிஞ்சுக்கா. 4 அடிச்சிருக்கீங்க. வாய்ப்பில்ல, ஒரு பவுன் மிஸ்ஸிங். அடுத்து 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 யார் வாங்க? ரெடியா? 1 பொறுக்காக்கா, நான் சொன்ன போய் அடிங்க. ரெடியா? 1 2 3. பாப்பா தள்ளிக்க, சின்ன அந்த பக்கம் சின்ன பிள்ளை உள்ள இருக்கு. தள்ளி தள்ளி உட்காந்துங்க, ரவுண்ட் உட்காருங்க, உட்காருங்க பாப்பா உட்காருங்க. தள்ளி உட்காருங்க, நீங்க கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, தள்ளி உட்காருங்க. மேல எல்லாம் அடிச்சு வைப்பாங்க. அதை எடுத்து உள்ள போறோம். போற போறோம். அஞ்சு உங்களுக்கு டைம் ஆஃப் பண்ண. அடிக்க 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 டயம் இருக்கு, அடிக்க டயம் இருக்கு, அடிக்க. பாப்பா கொஞ்சம் தள்ளி இல்லைங்க. அந்த ஒரு மேலே வட்டா என்னன்னு தெரியாது பாத்துங்க. திருப்பி டைம் ஓவருக்கா. 4 பலவன். அக்கா அடுத்து யாரு?
DJ Adafura.
Time over, time over, time over, time over, time over. உரா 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 போட்டு போல கணக்கு உரா. Time over, time over. அடுத்து அடுத்து 4 4. அடுத்து 5 பேர் அடுத்து போறா.
DJ Vicky exclusive mix.
டைம் முடிஞ்சுக்கா. டைம் ஓவர். 30 செகண்ட் தான். சரி, டைம் ஓவர். அடுத்து நெக்ஸ்ட் யாரு? நெக்ஸ்ட் யாரு? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அணி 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 13 செகண்ட் இருக்கு. பலூனை கையில் தள்ளி வாங்க, தூக்கிறாங்க. Time over, time over, time over. Next ரெடியா? 1 2 3. ஏய் இங்கிட்டு வா, அதான் சொல்லக்கூடாது மகாலே. சொல்லுது நான் தான் இப்படி குத்துக்கண்டா ஏன் அடிப்பேன்றீங்க? அடி அடி, எனக்குமா கவலை இல்லை, கடுப்புலாம். Time over, time over, time ஓவர்க்கா, time over. ஆ அடி அடி. ஆ மெதுவா அடியாப்பா. ஏய் தள்ளிப்பா தம்பி. இல்லை இல்லை இல்லை, விட்டுரு விட்டுரு விட்டுரு, அப்படியே இருக்கடா. தள்ளிக்கங்கடா, மேலே எல்லாம் அடிச்சுட்டு போகுது. அடுத்த ஏய் தம்பி விலைக்கு அடிச்சுட்டு போறா. இப்ப இல்லை, விலைக்கு விலைக்கணா விலைக்கணா. Time over, time over, time over. நல்லா கட்ட மகாலே. ஆ பாப்பாங்களை கட்டி ரெண்டு பேரும் சிரிச்சு தான் போகுதா. மேலே எல்லாம் அடிச்சுட்டாங்க, வரிசையா இல்லைங்க. ஆ போப்பா.
தள்ளி தள்ளி உட்காரு, தம்பி தள்ளி உட்காங்க. ஏய் சரவா தள்ளி போடா, தள்ளி போங்க போடா. பாப்பா டைம் ஓவர் பாப்பா, போதும் போதும். அடுத்து நெக்ஸ்ட் யாரு? ஆ வைடா, நெக்ஸ்ட் யார்? பா அடி பாப்பா. ஆ அடி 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 பாப்பா. இன்னும் 30 செகண்ட் இருக்கு. அடி அடி, நீ 6 செகண்ட் இருக்கு. அடி அடி. டைம் ஓவர் பாப்பா, டைம் ஓவர், டைம் ஓவர். அடுத்து நெக்ஸ்ட் யாரு? அதுதான்ப்பா. ஆமா கொஞ்சம் கண்ணு. டைம் ஓவர் பாப்பா. நெக்ஸ்ட் டைம் ஓவர் பாப்பா, டைம் ஓவர். பாப்பா பாப்பா அடி பாப்பா, போ போ, அத அடி. ஆ அடி அப்படி அடி. ஆ கை தட்டி உற்சாகப்படுத்துங்க எல்லாம். அடி அடி பாப்பா, அடி பாப்பா, கை தட்டி உற்சாகப்படுத்தவும். போதும் போதும் பாப்பா, போதும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்து யாரு? யூடியூப்ல பாருங்களா, யூடியூப்ல இருக்குப்பா.
வைடா வைடா வைடா, போடாங்க போடுறா. தள்ளி உட்காருங்க மாமா, தள்ளி உட்காருங்க. போதும் போதும். அது ஒரு பழம் டைம் முடிஞ்சுச்சு, டைம் முடிஞ்சுச்சு. அது ஒரு பழம் போட்டுருக்கேன்ல. Sir ready, 1 2 3. அரியா அரியா தட்டுறா கீழே பாக்கியா. நீயோ உன் மயனை விட்ட, உன் மானை விட்ட. போதும் போதும் பாக்கியா, போதும், டைம் ஓவர். அரியா அரியா கட்டடி மண்டையில அரியா. அரியா பக்கத்துல இருக்கிற அரியா மண்டையில அரியா பக்கத்துல. அரியா அரியா மண்டையில அரியா. கட்டடி மண்டையில அரியா. போடா முன்னாடி போடா. Time over, time over, time over, time over. கட்ட ரெடியா? 1 ஆளுல அடிச்சுக்கூடாது சின்ன பிள்ளைகளை, சரியா? 1 2 3. ஏய் முன்னாடியா? ஏய் மெண்டலா இருக்கடா கட்ட வண்டிய, சரியான மெண்டலா இருக்கடா கட்ட வண்டிய. போ அடுத்த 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 ஆளு யாரா? இந்த கம்ப திருப்பி போட்டு அடிக்க சொல்றேன். வீட்டுக்கு போனீ போ, கம்பெடுத்து ஓடு. அரியாண்டா கம்ப உடச்சுருக்க.
அடிச்சு நொறுக்கி போட்டியான். கம்பு அடிச்சு நொறுக்கி போட்டியான்.
செங்கல் எவ்வளோ மச்சான்? 12 ரூபா வேணா கொடுத்துக்கலாம் மச்சான். செங்கலை பிடிச்சி நிக்கணும், ஒரு கையில பிடிச்சி நிக்கணும். இந்த நிற்கிறா பொம்பளையில ஒரு, ஆமா பெண்கள் செங்கலை பிடிச்சி நிக்கணும். யார் அதே நிமிஷம் நிக்கிறாங்களா? பாப்பா போ, டைம் வருவா. செங்கல் இருந்தா கீழே ஓட கையை பிடிச்சி பிடிக்கணும். பாப்பா டைம் ஓவரு, டைம் ஓவரு. பாப்பா போதும், நீ நாளைக்கு நடத்திக்கலாம் தம்பி, நாளைக்கு நடத்துவோம்.
பாப்பா பேரு? பேரு பவசிரியாடா. மச்சனா எலிகளா மச்சனா வாய்ப்பு இல்லக்கா, அவ்வளோ முடிஞ்சு. அஞ்சுமே உடைக்கணும். அடுத்து செங்கல் போடு, செங்கலை பிடிச்சி நிக்கணும். ஆறு செங்கல். 1 2 3.
DJ
பார்த்து பானை யாரு கையில நின்று முடிய மேல தூக்கி பிடிங்க. அவுட்டே வாய்ப்பு இல்லை. ஆறு பெருசா கிடைக்குமா பார்ப்போம். ரெண்டு. கையை பின்னாடி வைங்க, கையை பின்னாடி வச்சுங்க, கையை பின்னாடி வச்சுங்க. பானை விளைங்க எங்கிட்ட பாப்பா தள்ளிங்க, தள்ளி உட்காருங்க, கீழே உட்காருங்க. 3 3 காலில் கீழே போட்டுறாங்க. ஆளு ரெண்டு பேரும் இருக்காங்க. மகாலி அவங்க வெற்றி பெற்றார், மகாலி அவங்க வெற்றி பெற்றார். அடுத்து அடுத்து அடுத்த 6 பேர். டேய் கையை நல்லா நீட்டி பிடித்த விட விட அழகா கைய விடுறா, கால் விழுந்து விட்டுல. சரி தூக்கி பெரியமா, தூக்கி பிடி பெரியமா, கீழே இறங்காத. என்னத்த பெரியமா இப்படி தூக்கி பிடி பெரியமா. போதும் போதும் போதும், 3 வாரத்துக்கு பரிசு செஞ்சேன். போதும் போதும் போதும், 3 வாரத்துக்கு பரிசு செஞ்சேன். அப்பாயம். அடுத்து எலியாச்சு 3 வந்துங்க. ரெடியா? 1 2 3. அப்படி தூக்கி பிடிங்க. மாலையக்கா நல்லா தூக்கி பிடிக்க.
DJ Alvaro.
நான் தூக்கி பிடிக்க சொன்னேன். அவன் போட்டுருவாங்க விடுங்க. அந்த அக்கா அவுட்டு. வெற்றி பெற்றாங்க அந்த அக்கா. பேர் என்ன? சிவமணி அவங்க வெற்றி பெற்றார். எழுதிக்கலாம். அடுத்து யாரு? வாங்க நில்லுங்க. அடுத்து ரெடியா? 1 2 3. நல்லா தூக்கி தூக்கி பிடிங்க. பானை அங்க போய் நில்லுல மகாலி, அங்க போய் நில்லு. நல்லா தூக்கி பிடிக்க சொல்லு. கீழே இறங்கினா அவுட்டு. சீதாக்கா அவுட்டு, சீதாக்கா அவுட்டு. தேனக்கா அவுட்டு, கீழே இறங்கிட்டீங்க. அந்த அக்கா அவுட்டு, கீழே இறங்கியாச்சு. அவங்க அவுட்டு. அந்த அவங்க வெற்றி பெற்றாங்க. பேருக்கா ரஞ்சிதா. எழுதிக்கிறா. அவங்க வீட்டுக்கார போய் எழுதிக்க, எதுவும் ஜெயிச்சிருப்பா. அவங்க வீட்டுக்கார போய் எழுதிக்க. அடுத்து யாரு? நெக்ஸ்ட். கையை நீட்டி பிடிங்க ஒரு கையில. அந்த பாப்பா அவங்க தூக்க முடியல. அந்த பாப்பா அவுட்டு. 3 பேர். அந்த பாப்பா அவுட்டு. அது ரெண்டு பேரு, ரெண்டு பேரு கை தட்டி உற்சாகப்படுத்த ரெண்டு பேருக்கு. 3 பேர். இங்க ஒரு பாப்பா நீங்க அதை விட்டு அந்த பாப்பா ஜெயிச்சிச்சு. யாரா பாப்பா பேரு? சகவானா. ரெடியா? 1 2 3. ரைட் கையில தூக்கு பாப்பான்னு. அதே 3 அவுட்டு, 3 அவுட்டு. 1 2 3. தூக்கி தூக்கி பிடியா.
அந்த பிள்ளை நிக்குது. அந்த பாப்பா பேர் ஜெயிச்சு எழுதிக்கிறா. அடுத்து யாரு? நெக்ஸ்ட் அந்த பாப்பா பேர் எழுதிக்க. பாப்பா பேரு பவன் சரியா? பவன் சரி. அப்பா அவங்க அப்பா எழுதிக்கிறா. அடுத்து நெக்ஸ்ட் யாரு? இந்தா, ஏய் போங்கடா. ரெடியா? 1, 2, 3. தூக்கி நல்லா கட்ட கட்ட வண்டியை இப்படி தூக்கி போடி, இல்லாட்டி விழுந்து போவான். அதான் பாதை. நல்லா தூக்கி புடி, நல்லா தூக்கி புடியா. அவன் வலிக்குது. ரொம்ப விட்டு வளைங்கிற வேமாவ ஏண்டா நீ அவுட்டு சும்மா அவ்வளோ. வா போ. அந்த வாய் மட்டும் அடிக்கிற ஏண்டா? அது வெற்றி பெற்றியா? செங்கல் வேற காசு தரேன் உடச்சதுக்கெல்லாம். செல்வம் வெற்றி பெற்றியா? எழுதிக்கிற பேர. அடுத்து யார்? நெக்ஸ்ட் யாரு? போங்களா நீங்க? போலாம். பாப்பா முடிஞ்சு மூணு பேர் தூக்குங்க. ரெடியா? 1, 2, 3. இந்த இருக்க பலூனா? போதும் போதும். அந்த பாப்பா ஜெயிச்சிருச்சு, பேர் அடிக்கிறா.